ஆர்த்தாம்த்தி ஹந்தாரம் பீதானாம் பீதி நாசனம் த்விஷதாம் காலதண்டம் தம் ராமச்சந்திரம் நமாம்யம் துன்பத்தில் உழல்பவர்களின் வேதனையை ஒழிப்பவனும் பயந்திருப்பவர்களின் பயத்தை அழிப்பவனும் தன் எதிரிகளை அழிக்கும் மரண ஆயுதமாய் இருப்பவனுமாகிய அந்த ராமச்சந்திரனை நான் வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன பகுதியில இந்திரஜித்த லக்ஷ்மணன் போர்ல கொன்னு போட்டத பத்தி கேட்டீங்க அந்த செய்தி ராவணனுக்கு வந்து சேர்ந்ததும் அவன் அதிர்ச்சியில மயக்கம் போட்டு விழுந்துட்டான் அளவிட முடியாத பராக்கிரமசாலியான தன்னோட பையன போர்ல ஒரு மானுடனான லக்ஷ்மணன் கொன்னு போட்டத ராவணனால நம்ப கூட முடியல மயக்கம் தெளிஞ்சு எழுந்ததும் அவன் மகனை இழந்த சோகத்துல என்னென்னவோ சொல்லி பொலம்பி அழுதான் அவனோட சோகம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி பயங்கர கோபமா உருமாறிச்சு அவன் கண்கள் செவந்துது எரிமலை புகையிற மாதிரி அவன் மூச்சு விட்டான் பற்களை நற நரன்னு கடிச்சான் அவன் கோவமும் வெறுப்பும் ஒன்னா சேர்ந்து என்னோட இந்த மாபெரும் இழப்புக்கு காரணம் அந்த சீத்தை தானே அவளோட மாயா ரூபத்தை இந்திரஜித் வெட்டி போட்ட மாதிரி நான் இப்போ அவளோட நிஜ உடம்பையே ரெண்டா வெட்டி போடுவேன் அப்படின்னு கூவிக்கிட்டே அவன் தன்னோட கத்தியை உருவி கையில எடுத்துக்கிட்டு புயல் மாதிரி கிளம்பி நேரா அசோகவனத்தை நோக்கி போனான் அவனோட மந்திரிகளும் தளபதிகளும் அவன் கூடவே ஓடுனாங்க ராவணன் பயங்கர கோவத்தோட வரத சீட்டை பார்த்துட்டா அவளுக்கு தெரிஞ்சு போச்சு என்னவோ விபரீதம் நடக்க போகுதுன்னு அவ உடம்பெல்லாம் நடுங்குது ஒருவேளை போர்ல ஏற்கனவே ராமலட்சுமணர்களை இவன் கொன்னு போட்டுட்டு இப்போ தன்னை அடையறதுக்காக வரானோ இல்ல தன்னை கொன்னு போடத்தான் வரானோ ஹனுமார் அன்னைக்கு என்ன வந்து சந்திச்சப்போ தானே என்ன முதுகுல சுமந்துகிட்ட போய் கிட்ட சேர்த்துடுறேன்னு சொன்னாரே நான் ஒத்துக்காம எத்தனை பெரிய மடத்தனத்தை பண்ணிட்டேன் அப்படி போயிருந்தா நான் இன்னைக்கு ராமரோட கூட வனத்துல சந்தோஷமா இருந்துட்டு இருப்பேன் இப்போ ராமர் இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்க வந்து சேர்ந்து போரும் பண்ணி கடைசில எல்லாருமா அழிஞ்சு போறதுதான் தான் விதியா அப்படின்னு இன்னும் என்னென்னவோ பலதும் சொல்லி சீத்தை புலம்பி அழ ஆரம்பிச்சுட்டா ராவணன் கூடவே நடந்து வந்த சுபர்ஷ்வன் அப்படிங்கிற தர்மம் தெரிஞ்ச நேர்மையான ஒரு மந்திரி மற்ற மந்திரிகள் அவனை தடுத்தும் கேட்காம தைரியமாக ராவணன் கிட்டே வந்து மன்னா தர்மம் அறிஞ்ச நீங்கள் இந்த அளவுக்கு கோவத்துக்கு அடிமைப்பட்டு சீதையை கொல்றதுக்காக வர்றது சரிதானா ஒரு பெண்ணான சீதையை கொல்றதுனால நீங்கள் அடைய போறது என்ன அதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் கோவத்தை ராம மேலே காட்டணும் நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு துணையாக வரோம் நாளைக்கு நல்ல நாள் நாம் எல்லாம் சேர்ந்து போய் போர் செய்வோம் ராமரை நீங்கள் போரில் கொன்று அழிச்சாச்சுன்னா இந்த பேரழகி சீதை உங்களுக்கு சொந்தமாயிடுவாளே இவளை கொல்றதால உங்களுக்கு ஒரு லாபமும் இல்லையே ஏதோ நல்ல காலம் அவன் சொன்னாரி ஒரு ராவணன் காதில் ஏறிடுச்சு ராவணன் சரின்னு ஒத்துக்கிட்டு தான் அரண்மனைக்கு திரும்ப வரான் உடனே ராஜசபையை கூட்டுறான் வந்து சேர்ந்த படைத்தலைவர்களை பார்த்து ராவணன் நம்ம யானப்பட குதிரைப்பட தேர்பட காலாட்பட எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு போர்க்களத்துக்கு போய் அந்த ராமனை நாலா திசையிலையும் சுழ்ந்து அவனை அசைய விடாம பண்ணி அவனை கொன்னு போட்டு வெற்றியோட திரும்பி வாங்க அப்படின்னு கட்டளையிடுறான் அதுபடியே அந்த ராட்சசர்கள் படைய திரட்டிக்கிட்டு போய் ராமரை நாலா திசையிலிருந்தும் தாக்க ஆரம்பிக்கிறாங்க வானரர்கள் அவங்கள தடுத்து போர் பண்ண பாக்குறாங்க தான் ராமர் தான் யாரு தன்னோட வில் வித்தை எத்தனை சக்தி வாய்ந்தது தன்னோட பராக்கிரமம் எத்தனை பயங்கரமானதுன்னு எதிரி சேனைக்கு முழுசா காட்டி கொடுக்கறாரு சரம் சரமா அவர் விட்ட அம்புகள் ஆகாயத்தையே இருட்டாக்குற மாதிரி எல்லா திசைகளையும் பறந்து வந்து தாக்குது கொத்து கொத்தா யானைகளும் குதிரைகளும் காலாட்படை வீரர்களும் செத்து விழறாங்க ராமர் விடுற அம்பு மழைக்கு நடுவில் அவர் எங்க நிற்கிறாருன்னே ஒரு ஒரு சமயம் கண்ணுக்கு தெரியல வேறு சில சமயங்களில் போர்க்களத்தில் அங்கேயும் இங்கேயுமா நூற்றுக்கணக்கான ராமர்கள் நின்னுக்கிட்டு எல்லா பக்கத்துலேருந்தும் அம்பு விட்டு தாக்குற மாதிரி தோணுது அன்னைக்கு ராமர் நடத்தின போர் இதுவரைக்கும் ராட்சசர்கள் பார்த்து தே இருந்திராத ஒரு பயங்கர போரா இருந்தது அவர் தான் கிட்ட இருந்த பல்வேறு திவ்யாஸ்திரங்களையும் உபயோகிச்சு பேரழிவை உண்டாக்குனார் யமதேவனே அன்னைக்கு ராமர் வடிவுல வந்து போர்க்களத்துல துவம்சம் பண்ற மாதிரி யானைகள் குதிரைகள் ராட்சச வீரர்களுக்கு கணக்கே இல்ல ரதங்களுக்கும் கணக்கே ஏற்பட்ட படுதோல்வி மாதிரியும் அழிவு மாதிரியும் இதுக்கு முன்னாடி போர்ல ராட்சசர்களுக்கு நடக்கவே இல்லைன்னு சொல்லலாம் உசுரோட மிஞ்சியிருந்த ராட்சசர்கள் நகர நோக்கி தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடுறதை தவிர வேற வழியே இல்ல இலங்கை நகரமே அன்னைக்கு சோகத்துல முழுகிடுச்சுன்னு சொல்லலாம் போர்ல கணவன்மார்களை இழந்த பெண்களும் பெத்த பிள்ளைகளை இழந்த தாய்மார்களும் கூட்டம் கூட்டமாக கூடி ஒருத்தரை ஒருத்தர் தழுவிக்கிட்டு சோகத்துல புலம்பி அழறாங்க இன்றைக்கி நாமெல்லாம் இந்த மோசமான கதிக்கு ஆளானதுக்கு யார் காரணம் அறக்கிழவியான அந்த கோர ராட்சசி சூர்பனகு தான் காரணம் பேரழகனும் தர்மவானும் மகாவீரனும் வயசுல இளமையும் கொண்ட ராமன் மேல அவள் ஆசைப்படலாமா அவ காரணமாத்தான கரதூஷணர்களும் ஆயிரக்கணக்கான நம்ம ராட்சசர்களும் ராமர் கையால வதப்பட்டு சாகர மாதிரி ஆயிடுச்சு அந்த ராட்சசி தூண்டி விட்டதால தானே புத்தி கெட்டு போய் நம்ம ராஜா ராவணன் அடுத்தவன் மனைவியான சீதையை தூக்கிக்கிட்டு வந்தாரு அந்த பாவத்தை அவர் எப்போ பண்ணினாரோ அண்ணிலேருந்து நம்ம நாட்டுக்கு பிடிச்சது அழிவு காலம் நல்லவரான விபீஷணர் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராவணன் கேட்கவே இல்லையே பாருங்க கடைசில என்ன ஆச்சுன்னு விபீஷணர் போய் ராமர் கிட்ட தஞ்சம் புகுந்துட்டாரு அவருக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு தான் அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு கும்பகர்ணனும் இந்திரஜித்தும் எப்பேற்பட்ட பராக்கிரமசாலிங்க அவங்களையே ராமலக்ஷ்மணர்கள் கொன்னு போட்டுட்டாங்கன்னு ஆனப்புறமாவது ராவணனுக்கு புத்தி வந்துச்சா இல்லையே அந்த யமதேவனே நேர்ல வந்திருக்கிற மாதிரி இன்னைக்கு ராமன் நம்மளோட புருஷன்களையும் குட்டிகளையும் போர்ல கணக்கில்லாம கொன்னு போட்டாச்சே நாம இனி என்ன பண்ண முடியும் இனிமே யார் என்ன பண்ணினாலும் ராவணனை காப்பாற்ற முடியாது உங்களுக்கு தெரியுமா பிரம்மதேவர் கொடுத்த வரத்தால தானே ராவணன் மூணு உலகத்தையும் ஆட்டி படைச்சான் ஆனா அதே பிரம்மதேவர் ராவணனுக்கு மனுஷங்களால சாவு வராதுன்னு வரம் கொடுக்கலல்ல அதோட பரமசிவன் வேற தேவர்கள் கிட்ட சொன்னாராம் ராவணன் அழிக்கிறதுக்காகவே சீத்தைன்னு ஒரு மனுஷ பொண்ணு பிறந்து வருவா அவ காரணமாக ராவணன் தான் குலத்தோடு அழிஞ்சு போவான்னு அது நிஜமாயிடுச்சே ஐயோ இப்போ இப்படி நம்ம வாழ்க்கையெல்லாம் நாசமா போச்சே அப்படின்னு என்னென்னவோ பேசி புலம்பிக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் கட்டிக்கிட்டு அழுதாங்க அந்த ராட்சசிங்க இப்படி எல்லாருமா அழுது புலம்புறது ராவணன் காதலையும் விழுந்தது அவன் கொஞ்ச நேரம் அப்படியே இடிஞ்சு போய் செல்ல மாதிரி உட்காந்துடுறான் அப்புறமா அவனுக்குள்ள பழையபடி ரோஷமும் கோபமும் போர் வெறியும் பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு இனி தானே நேரா போருக்கு கிளம்ப வேண்டியதுதான் வாழ்வா சாவான்னு தீர்மானிக்கிற கடைசி போர் இதுதான்னு முடிவு பண்ணி யாரங்கே உடனே பெரிய படம் ஒன்னு தயாராகட்டும் நானே தலைமை ஏத்து போர் செய்ய போறேன் கரதூஷணர்களையும் பிரகஸ்தனையும் என் அன்பு தம்பி கும்பகர்ணனையும் என் உயிருக்கு உயிரான இந்திரஜித்தையும் கொன்ன அந்த ராம லட்சுமணர்களை இன்னைக்கு கொன்னு பழிக்கு பழி வாங்குவேன் அப்படின்னு கூவினா ராவணன் தன்னோட ரதத்துல ஏறி பெரிய படை சூழ ராவணன் நேர போர்க்களத்துக்கு போறான் கண்ணா பின்னான்னு வானர படைகளை தன்னோட அம்புகளால தாக்கி கொன்னுக்கிட்டே ராம லட்சுமணர்கள் இருக்கிற இடத்த நோக்கி முன்னேறி போறான் ராமர் லக்ஷ்மணர் ரெண்டு பேருமா பலவித அஸ்திரங்களை விட்டு ராவணனை தாக்குறாங்க ராவணன் லக்ஷ்மணனை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு நேரா ராமரோட வில் போர் செய்ய ஆரம்பிக்கிறான் ரெண்டு பேரும் பல பல திவ்யாஸ்திரங்களை மாறி மாறி விட்டு ஒருத்தரை ஒருத்தர் தாக்கிக்கிறாங்க ரொம்ப நேரம் சமபலத்தோட ரெண்டு பேருக்கும் நடுவுல போர் நடந்துகிட்டே இருக்கு பழையபடி ராமருக்கு உதவியா லக்ஷ்மணனும் வந்து சேர அவனுக்கு உதவியா விபீஷணனும் போர்ல இறங்குறான் லக்ஷ்மணன் ஒரு சக்தி வாய்ந்த அம்ப விட்டு ராவணனோட வில்லோட நாண அறுத்துறான் விபீஷணன் களத்துல இறங்கி ராவணனோட ரதத்தை ஓட்டுற குதிரைகளை கொன்னு போடுறான் தான் தம்பி இப்படி தனக்கு எதிராக போர் செய்ய வந்ததை பொறுக்க முடியாத ராவணன் பயங்கர கோவத்தோட ஒரு பயங்கர ஈட்டியை எடுத்து குறி பார்த்து விபீஷணன் மேல எரியறான் நல்ல காலமா லக்ஷ்மணர் அதை உடனே கவனிச்சு ஒரு சக்தி வாய்ந்த அம்ப விட்டு அந்த ஈட்டியை தாக்கி தூள் அதை உடைச்சு போட்டுடுறாரு தம்பி மேல வந்த கோவத்தை இப்போ ராவணன் முழு வீச்சில லக்ஷ்மணன் மேல திருப்பி இன்னொரு கூர்மையான ஈட்டியை எடுத்து அதிவேகத்துல லக்ஷ்மணனை நோக்கி எரிய அதை லக்ஷ்மணன் தடுக்கிறதுக்கு முன்னாடியே அவன் நெஞ்சில பாஞ்சு உள்ள இறங்கிடுது அந்த தாக்குதல தாங்க முடியாம லக்ஷ்மணன் மயக்கம் போட்டு விழுந்துறான் அதை பார்த்த ராமருக்கு அதிர்ச்சியும் சோகமும் தம்பியை தாக்குன ராவணன் மேல பயங்கர கோபமும் வந்துருது அவர் உடனே அடுத்தடுத்து திவ்யாஸ்திரங்களை ராவணன் மேல விட்டு அடிக்கிறாரு ராவணனும் தன்னோட அம்புகளை விட்டு அதையெல்லாம் தடுக்க முடியாம போகுது ராவணனோட தைரியம் அந்த நிமிஷத்துல ஆட்டம் கண்டு போச்சு அவன் அவசர அவசரமா திரும்பி போர்க்களத்திலிருந்து எடுத்தாம் பாருங்க ஒரு ஓட்டம் ராவணன் விலகி போனதும் ராமர் மயங்கி கிடக்கிற லக்ஷ்மணன் கிட்ட ஓடி வராரு அவனை கட்டி அடைச்சுக்கிட்டு தாங்க முடியாத சோகத்துல அழறாரு ஏதேதோ சொல்லி புலம்புறாரு அப்போ வானரசேனையோட மருத்துவரான சுஷேணன் ராமர் கிட்ட வந்து ராமா இப்படி நீங்க மனசு தளர விட்டு ஏதோ லக்ஷ்மணன் செத்தே போயிட்ட மாதிரி நினைச்சு புலம்புறது வேண்டாம் பாருங்க லக்ஷ்மணன் மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்கான் அவன் முகத்துல நல்ல புலிவு இருக்கு நாடி துடிப்பெல்லாம் நல்லாதான் இருக்கு அவன் நிச்சயமா புழைச்சி எழுந்திருப்பான் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் சொன்னான் அப்புறம் திரும்பி ஹனுமாரை கூப்பிட்டு ஹனுமார் லக்ஷ்மணனை புழைக்க வைக்கணும்னா நீ போன தடவை இமயமலையில் இருக்கிற ஓஷதி மலையிலேருந்து கொண்டு வந்தியே அதே மூலிகைகள் அதாவது விஷல்யக்கரணி சாவரணக்கரணி சந்தான கரணி மூனையும் திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னா ஹனுமாரும் உடனே ஆகாய மார்க்கமாக கிளம்பி இமயமலைக்கு பறந்து போய் போன தடவை மாதிரியே எது அந்த மூலிகைகள்னு பிடிப்படாமல் அந்த மலையோட உச்சியையே பேத்து தூக்கிக்கிட்டு வந்துடுறாரு சுஷேணன் அந்த மூலிகைகளை பறித்து எடுத்து வந்து கசக்கி லக்ஷ்மணன் மூக்குக்கு நேராக காட்ட அதை முகர்ந்த உடனே லக்ஷ்மணன் முழிச்சு எழுந்து உட்கார்ந்துடுறான் அதை பார்த்ததும் ராமருக்கு பயங்கர நிம்மதி சந்தோஷம் அவர் லக்ஷ்மணன் கிட்ட குனிஞ்சு தம்பி நீ மட்டும் உசுரோட இல்லாமல் போன எனக்கு சீதை திரும்ப கிடைக்கிறதுனாலையோ இல்லை ராவணனை வதம் பண்ணுறதுனாலையோ என்ன சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு நெகிழ்ச்சியோட சொன்னாரு அதை கேட்ட லக்ஷ்மணன் ராமரை பார்த்து அண்ணா ஒரு பலவீனமான வீரம் இல்லாத ஆசாமி பேசுற மாதிரி நீ பேசக்கூடாது ராவணனை கொன்று அழிப்பேன் நீ எடுத்த சபதத்தை உடனே நிறைவேற்றி காட்டணும் அப்படின்னா ராமரும் கம்பீரமா எழுந்து நின்னு திரும்பவும் தன்னோட வில்லை கையில எடுத்துக்கிட்டாரு ராமர் போருக்கு தயாரா தரையில நிக்க ஓடிப்போன ராவணன் புதுசா ஒரு ரதத்தை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அதுல ஏறி திரும்ப வரான் ஆகாயத்திலிருந்து இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற தேவர்கள் இந்திரன் கிட்ட பொல்லாத ராவணன் தேர்ல வந்து போர் பண்றான் பராக்கிரமசாலியான ராமர் இப்படி தரையில நின்னு போர் பண்ணா அது சமானமான போரா இருக்காதே அப்படின்னு சொல்ல உடனே தேவேந்திரன் தன்னோட தேரோட்டியான மாதலியை கூப்பிட்டு மாதலி நீ உடனே என்னோட தேரை ஓட்டிக்கிட்டு ராமர் கிட்ட போ நான் அனுப்பிச்சுதான் சொல்லி அவர் அந்த தேர்ல அமர்த்தி நீ சாரதியா இருந்து அந்த தேரை ஓட்டு அப்படின்னு சொல்றான் மாதலியும் உடனே இந்திரனோட அலங்காரமான தேரை ஓட்டிக்கிட்டு பூலோகத்துக்கு வந்து ராமர் பக்கத்துல தேரை நிறுத்துறான் அவன் ராமரை வணங்கி மகாவீரரே ராவணனுக்கு எதிராக போர் செய்கிறதுக்காக தேவேந்திரரே இந்த தேரை அனுப்பியிருக்காரு நீங்கள் தயவு செஞ்சு இதில் ஏறிக்கணும் நான் உங்கள் சாரதியா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு ராமரும் சந்தோஷத்தோடு அதை ஏற்றுக்கிட்டு அந்த தேரை ஒரு தடவை சுற்றி வளம் வந்து வணங்கிட்டு தேரில் ஏறிக்கிறார் அவ்வளோதான் அடுத்த நிமிஷம் ராமருக்கும் ராவணனுக்கும் பழையபடி ஒரு பயங்கரமான வில் யுத்தம் நடக்குது ஒருத்தர் விடுற அஸ்திரத்தை அடுத்தவர் தடுத்தாலும் அப்பப்போ சில அம்புகள் வந்து ராமர் ராவணன் ரெண்டு பேரையுமே தாக்குது ரெண்டு பேரோடம்புல இருந்தும் ரத்தம் வந்தாலும் அவங்க அதை அலட்சியம் பண்ணிட்டு தொடர்ந்து தாக்குறாங்க ஒரு சமயம் ராவணனோட கை ஓங்குது இன்னொரு சமயம் ராமரோட கை ஓங்குது ராவணன் ராமரை தாக்குறதோட நிக்காம தேரோட்டியான மாதலியையும் இந்திரனோட தேர் குதிரைகளையும் கூட தாக்குறான் போர்ல ஒரு கட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா ராவணன் பலவீனமாகிக்கிட்டே வரான் அவன் விடுற அம்புகள் ராமரோட அம்புகளை தடுக்க முடியாம ஆயிடுது இன்னும் இன்னும் அவன் கூடுதல் காயம் பட்டு தளர்ந்து போறத கவனிச்ச ராவணனோட தேரோட்டி ராவணனை கேட்காமலேயே தான் மன்னரை காப்பாத்துறது தாம் பொறுப்புன்னு நினைச்சு தேர போர்க்களத்திலிருந்து திருப்பி ஓட்டிக்கிட்டு போயிடுறான் அதனால கொஞ்சம் ஓய்வு கிடைச்சு புத்தி தெளிவானதும் ராவணனுக்கு தான் தேரோட்டி மேல பயங்கரமா கோபம் வந்தது டேய் நீ என்ன நினச்சிக்கிட்டு என்ன ஒரு வார்த்தை கேட்காம உன் சொந்த தீர்மானத்துல இப்படி தேரை ஓட்டிக்கிட்டு வருவ நீ என்ன என்ன வீரம் இல்லாதவன் சக்தி இல்லாதவன் போரிட சாமர்த்தியம் இல்லாதவன் நினைச்சிட்டியா இப்படி நீ தேர ஓட்டிக்கிட்டு வந்தினா எதிரிங்க என்ன பத்தி என்ன நினைப்பாங்க ராவணன் ஒரு பயந்தாங்குழி கோழ போர்ல தோத்து முதுக காட்டிக்கிட்டு ஓடுறான் பாருன்னு சொல்லி சிரிக்க மாட்டாங்க உனக்கு ஓ உசுர் மேல பயமா நீ பயந்தாங்குழியா இல்ல உனக்கு என் பேர்ல என்ன வன்மோ நீ என்ன எதிரிகள் கிட்ட லஞ்சம் வாங்கிக்கிட்டு இப்படி பண்ணியா ஒழுங்கு மரியாதையா தேரை திரும்ப போர்க்களத்துக்கு ஓட்டிகிட்டு போ அப்படின்னு கூப்பாடு போடுறான் தேரோட்டி பயப்படல அவன் நிதானமா மன்னா நான் கோழையும் இல்லை நன்றி கெட்டவனும் இல்லை லஞ்சம் வாங்குறவனும் இல்லை நான் என்னைக்கும் ராஜ விசுவாசம் இருக்கிறவன்தான் எனக்கு உங்களோட பாதுகாப்பு பற்றின பொறுப்புணர்ச்சியும் உங்க உசுர் மேல நான் வச்சிருக்கிற அக்கறையும் தான் என்னை அப்படி தேர திருப்பி ஓட்டிக்கிட்டு வர வச்சுது நீங்கள் விடாமல் போராடி சோர்வானதை நான் பார்த்தேன் அதோட நம்ம தேரோட குதிரைகளும் ரொம்ப களப்படைஞ்சு போயாச்சு அதுங்க தளர்ந்து போய் சரியாக ஓடலைனா அது உங்களுக்கு ஆபத்தில் போய் முடியும் அதனால் ஒரு தேரோட்டி செய்ய வேண்டிய தர்மத்தை தான் செஞ்சேன் இப்போ கட்டளை இடுங்க நான் என்ன செய்யணும்னு அப்படின்னு சொன்னான் ராவணனுக்கு கொஞ்சம் கோபம் தணிஞ்சுது சரி சரி நீ திரும்ப தேர போர்க்களத்துக்கே ஓட்டிக்கிட்டு போ அப்படின்னு சொன்னான் அப்புறம் என்னாச்சு அதை அடுத்த வாரம் கேட்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு இருங்க